அதாவது
வணக்கம். இன்னைக்கு Facebook வீடியோல என்ன பண்ண போறோம்?
வணக்கம்.
எந்த கேள்விக்கு ஆன்சர் பண்றீங்க?
இன்னைக்கு ஃபேஸ்புக் வீடியோல வந்து அதாவது காலபுருஷ தத்துவப்படி செவ்வாய் முதல் வீட்டில் இருக்கிற காரணம் எதனால் வந்து செவ்வாய் இருக்கு, அதன் மூலியமாக என்ன நமக்கு அதை கடவுள் சொல்ல வருகிறார், என்ன அந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் நாம் செய்யக்கூடிய கர்மாவின் மூலமாகத்தான் பலன் அப்படின்னு சொல்லியிருக்கார் கடவுள். ஓகே, அந்தந்த வீடுகள் மூலமாக கர்மாவின் பலன் அமையும் அப்படின்னு இருக்காரு. அதனாலதான் 10 வருஷம் மல்டிப்ளை பை 12 120 வருஷம். ஒரு ஒரு வீட்டுக்கும் 10 10 வருஷம் கர்மாக்கள். அப்ப அந்த 10 10 வருஷம் கர்மாக்களை 12 வருஷம் 12 ராசிகளால் மல்டிப்ளை பண்ணும்போது 120 வருஷம் கிடைக்குது. விம்சோத்ரி தசை சிஸ்டம். ஆனா விம்சோத்ரி தசை சிஸ்டம் அந்த 120 எப்படி வந்தது அப்படின்னு யார்கிட்டயாவது கேட்டீங்கன்னா யாருக்கும் தெரியாது. அது நம்மளுடைய ரியல் நம்மளுடைய கிளாஸ்ல இன்னைக்கு அதுவும் ஒரு பாடமாக இன்னைக்கு இருக்கும். எதனால் அந்த 120 வருஷம் அப்படிங்கிறது, அந்த 120ங்கிற ஃபிகர் யார் கொடுத்தது, அது இன்னைக்கு நம்ம கொடுக்க போறது இல்லை. இது வந்து ஜஸ்ட் நம்மளுடைய ஃபேஸ்புக்கு வீடியோக்கு மாத்திரம். அப்ப இந்த காலபுருஷ தத்துவப்படி ஒவ்வொரு வீட்டுக்கும் தன்னுடைய கர்மாவை சரியாக செய்தால் மட்டுமே அந்தந்த வீட்டிற்கான பலனை அந்த ராசியினுடைய அதிபதி மூலமாக நான் தருவேன் அப்படின்னு இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு புரியும். அப்ப காலபுருஷாவுடைய முதல் வீட்டுல செவ்வாய் இருக்கிறதுனுடைய மீனிங் என்னன்னா, செவ்வாய் வந்து அக்னியினுடைய ராசி. அக்னி பஞ்சாங்கத்துல வாரத்தின் அதிபதி செவ்வாய். இத முன்னாடி வீடியோல தான் நம்ம பார்த்தோம், வாரத்தின் அதிபதி.
பார்த்தோம்.
அப்ப இந்த வாரத்தின் அதிபதியை அங்க கொண்டு போய் முதல் வீட்டுல வச்சிருக்காரு. ஸோ இது it is telling you the truth of time incarnation. அப்படின்னா என்னதுன்னா, time incarnate will give the results of karma. அப்ப நேரம் உரு கொண்ட ஒரு வடிவத்தின் மூலமாக இந்த காலபுருஷ தத்துவத்தை நான் உருவாக்கினேன் அப்படின்னாரு. அப்போ எந்த ஆக்டிவிட்டிஸ் நீ லக்னாவின் மூலமாக செய்கின்றாயோ, லக்னா அப்படின்னாலே நம்மளுடைய ஹெட்டு, பிரெயின் சிஸ்டம் இதெல்லாம் வந்துடுது. அப்போ அந்த எந்த ஆக்டிவிட்டிஸ் உன்னுடைய மூளை மூலமாகவும் உன்னுடைய தலை மூலமாகவும் செய்யக்கூடிய கர்மாக்களின் வினை நான் செவ்வாயின் மூலமாக பலனை அறிவிப்பேன் இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த செவ்வாய் இந்த 3 வீட்டுகளுக்கு மிக முக்கியமான 3 வீடுகள் ஆயுசை பார்ப்பதற்காக கடவுள் கொடுத்திருக்கார்.
அதுல முதல் வீடு செவ்வாயினுடைய வீடு. ஸோ முதல் வீடு ஆயுசை பார்ப்பதற்கு மிக முக்கியமான வீடு முதல் வீடு.
மேஷம்.
எந்த லக்னமாக இருந்தாலும் அவர் இந்த காலபுருஷ தத்துவப்படி தான் அந்த ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாம் டிரைவ் பண்ணியிருக்கு அஸ்ட்ராலஜியில்.
ம். லக்னம்.
அப்ப இந்த முதல் வீட்டில் ஃபர்ஸ்ட் லாஞ்சிவிட்டி டிரைவ் பண்றாரு. எட்டாவது வீட்டில் மறுபடியும் ஒரு லாஞ்சிவிட்டி, அங்கேயும் வந்து அக்னியுடைய ஸ்வக்ஷேத்ரா என்று சொல்லக்கூடிய அவருடைய சொந்த வீடு இருக்கின்றது.
செவ்வாயோட
செவ்வாயுடைய மூலத்திரிகோணம் என்று சொல்லக்கூடியது மேஷத்தில் இருக்கின்றது.
மேஷம். ம்.
10வது வீட்டில் இருக்கக்கூடிய வீடு உச்சமடைகிறார் செவ்வாய்.
ம்.
அப்ப இது மூன்றுக்கும் அர்த்தம் என்ன அப்படின்னா, எனர்ஜி, அந்த எனர்ஜி, அந்த ஹீட், நாம் சாப்பிடக்கூடிய உணவின் மூலமாக வரக்கூடிய அந்த எனர்ஜியை மூன்று விதமாக அந்த எனர்ஜி சிஸ்டத்தை வந்து நம்மளுடைய பாடியில செவ்வாயின் மூலமாக எக்ஸிட்.
ம்.
நம்ம ஒரு ஏரோப்ளேனுக்கு போகும்போது முதல்ல அந்த ஏர் ஹோஸ்டஸ் வந்து எக்ஸிட் எங்க எங்கன்னு காமிப்பாங்க. ஏரோப்ளேன்ல டேஞ்சர் வரும் பொழுது எங்கெல்லாம் வந்து எக்ஸிட் மூலமாக வெளியில வரணும் அப்படின்னு காமிப்பாங்க.
ம். ம்.
இப்படி காமிப்பாங்க, கை வச்சு இதான் இங்கெல்லாம் இருக்கு பார்த்துக்கோங்க அப்படின்னு.
ரைட்.
அப்ப அதே போல கடவுளும் நம்மளை படைக்கும் போது மூன்று எக்ஸிட் ரூட் இருக்கு பார்த்துக்கோங்கன்னு காமிச்சார். எதன் மூலமா காமிச்சாருன்னா அக்னியின் மூலமாக காமிச்சார். அதுல முதல்ல இருக்கக்கூடிய அக்னி 8ல இருந்து வந்தாதான் உங்களுக்கு அதனுடைய அக்னியுடைய மகத்துவம் புரியும்.
ம்.
8 என்பது நாம் தினசரி தினசரி உறங்கி விழிக்கும் போது இருக்கக்கூடிய எனர்ஜி.
ம்.
அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான எனர்ஜின்னு கடவுள். அதனாலதான் வந்து நிறுத்தி வைத்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வின்டர் சீசன்ல வெஹிக்கிளை நிறுத்தி வச்சு ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப தகராறு பண்ணி தான் ஸ்டார்ட் ஆகும். ஏன் அப்படின்னா அதுக்கு அவ்வளவு எனர்ஜி தேவைப்படும்.
கரெக்ட்.
அதே போல மனிதனுடைய பாடியும் பலவிதமான சீசனை தாண்டி தான் வரணும்.
ம்.
அதுல மனிதனும் வந்து வின்டர் சீசன் இல்லாம மனிதனும் வர முடியாது. அப்ப வண்டியே அவ்வளவு தகராறு செய்யும் போது உன்னுடைய பாடியும் கிட்டத்தட்ட ஒரு மிஷின் தான்.
ம்ஹ்ம்.
அப்ப அதையும் வந்து எழுப்பணும். அப்ப எழுப்பணும் அப்படின்னா அந்த எனர்ஜி உன்னோட பாடியில இருந்தாதான் எழுந்திருக்க முடியும்.
கரெக்ட்.
அப்ப அதுல இருக்கிற முதல் எனர்ஜி இருக்கிறதுலே ஹையஸ்ட் எனர்ஜி எங்க தேவைப்படுது அப்படின்னா 8ஆம் வீட்டுல தான் தேவைப்படுதுன்னு இருக்கணும்.
ம்.
8ஆம் வீட்டுல தான் அந்த எனர்ஜி சிஸ்டம் எல்லாம் ஸ்டோர் பண்ணி நிறைய வேக்கப் பண்ணணும். அதுதான், அது விழித்து எழுந்தா தான் அடுத்த நாள். விழிக்காமல் மரணப்பட்டு விட்டோம் என்றால் அடுத்த நாள் இல்லை. அதனாலதான் அந்த இடம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் இடமாக கருதப்படுகிறது.
கரெக்ட்.
அடுத்த நாள் விழித்து எழுந்தால்தான், அக்னி எழுப்பி விட்டாதான் உனக்கு அடுத்த நாள் என்பது உண்டு.
ம். ம்.
அந்த நாள் இருந்ததுனால தான் வாரம் என்பது உனக்கு தெரியும். அது என்ன வாரம் என்பது தெரியும். அங்கேயும் அக்னி தான்.
கரெக்ட். ம்ஹ்ம்.
காலையில் எழுந்த உடனே முதல்ல நம்ம யோசிக்க வேண்டிய முதல் காரியம் இன்னைக்கு என்ன வாரம்.
அப்ப அந்த வாரத்தையும் அதுலேயே தான் லிங்க் பண்ணி விட்டுருக்காரு. அதே செவ்வாய் தான். அதற்கு அப்புறம் என்ன தேவைப்படுதுன்னா 8க்கு அப்புறம் 1வது வீட்டினுடைய எனர்ஜி தேவைப்படுது. அது என்ன அப்படின்னா, எழுந்ததுக்கு பிறகு உனக்கு கொடுக்கப்பட்ட இடைவெளி நேரம் 10 மணி ஆஃபீஸ் அப்படின்னா அது 6லேருந்து 10 மணி, 5 மணிக்கு எழுந்திருக்கிறேன்னா 5லேருந்து 10 மணி வரைக்கும் வேலை செய்யக்கூடிய எனர்ஜியை அந்த முதல் வீட்டில் வைத்திருக்கிறார்.
ம்.
வேலைக்கு போனதுக்கு அப்புறம் செய்யக்கூடிய எனர்ஜி, வேலை முடிய சாயந்தரம் வரைக்கும் வேலை செய்யக்கூடிய எனர்ஜி அந்த 10வது வீட்டில் வச்சிருக்காரு. அதனாலதான் அந்த இடத்துல ஏகப்பட்ட அக்னிகள் அங்க வேலை செய்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த 3 அக்னியும் எதை குறிக்கின்றது என்றால் மனிதனுடைய லாஞ்சிவிட்டி எவ்வளவு தூரம் இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு இந்த 1, 8, 10 10 வந்து ஒரு எந்த லக்னமாக இருந்தாலும் அதை பார்ப்பதற்கு உதவ வேண்டும் என்பதுதான் அதனுடைய பொருள்.
8, 10. ம்.
அப்ப ஒருவர் தன்னுடைய பாடியை எப்படி பராமரிக்கிறாரோ அவருடைய உணவை வாங்கிவிட்டு அந்த எனர்ஜி எப்படி ஸ்பெண்ட் செய்கிறாரோ அதன் மூலமாகத்தான் உன்னுடைய லாஞ்சிவிட்டியும் இருக்கும் அப்படின்னாரு.
ம்.
அப்படின்னா என்ன, அங்க இருக்கிறதுலே மிக முக்கியமானது ஹெல்த்ன்னு காமிச்சிட்டார்.
ம்.
ஹெல்த் அப்படின்னா எக்ஸசைஸ் என்றார். அப்ப எக்ஸசைஸினுடைய காரகர் யாரு அப்படின்னா சூரியன். அதனாலதான் லக்னத்திற்கு காரகர் சூரியன் வச்சார் கடவுள். அப்ப அந்த எனர்ஜியை எங்க செய்ய, என்ன செய்யணும், எக்ஸசைஸ் மூலமாக அதை பேர்ன் செய்ய வேண்டும். எவ்வளவு உனக்கு தேவையோ அதை மட்டும் வைத்துக்கொண்டு பாக்கி எனர்ஜி எல்லாம் டிசிபேட் செய்து விடும் அப்படின்னு அர்த்தம்.
பர்ன். ம்.
அப்பனா எனர்ஜியை வெளியேற்ற வேண்டும். அப்ப ஆனால் வெளியேற்ற முடியாமல் இருக்கக்கூடிய ஆள்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா எக்ஸசிவ் ஃபேட் டெபாசிட் ஆகும். பலவிதமான பிரச்சனைகள் அதில் மூலமாக வரும். அதன் மூலமாக அந்த 1, 8, 10 ஆகிய பாவங்கள் வீக் அடையும். அப்ப வீக் அடையும் போது உன்னுடைய லாஞ்சிவிட்டி என்று சொல்லக்கூடிய 120 வருஷத்தை அடைய முடியாமல் இறக்கக்கூடும் அப்படின்னா, இறக்க கூடும். அப்ப அந்த இறப்பு என்பது எந்த பாவத்தில் வச்சிருக்காருன்னா கிரேவ்யார்டு என்று சொல்லக்கூடிய சுடுகாடும் அதே இடத்துல தான் வச்சிருக்காரு. எங்க அப்படின்னா மகரத்தில் தான் வைத்தார்.
ம்.
ஆனா அந்த மகரத்தில் வைத்த சுடுகாடு எதனால் அதை மகரம் என்பது சுடுகாடு என்பது யாராவது ஒருத்தர் இந்த வீடியோக்கு அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நம்மளுடைய ஜோதிட கிளாஸ் மூலமாக அவங்களுக்கு 5000 ரூபாய் இனாமாக வழங்கும்.
ம்ஹ்ம்.
5000 ருபீஸ். ஆனா அது யாராலும் எக்ஸ்பிளைன் செய்ய முடியாது, அவ்வளவு டஃப். அதனால தான் வந்து நம்மளுடைய குரூப்ல வந்து நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க, எதனால சார் நிறைய காசு கொடுக்குறீங்க ஆனால் யாருக்குமே வின் ஆகலையே அப்படின்னா யாருக்கும் பதில் கரெக்டாக சொல்ல தெரியல, அதனால வின் ஆகலை, அவ்வளவுதான், சிம்பிள். யார் கரெக்டாக விடை கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு டெஃபினட்டா நம்ம கொடுக்க போறோம். அதனால சும்மா வந்து அறிவித்தது எதுவுமே இல்லை, எல்லாத்தையுமே வந்து பர்பஸோட தான் வந்து அதோட சில பேருக்கு ஒரு ஒரு கொஸ்டினுக்கு 3000 கொடுத்துருக்கேன், 2000 கொடுத்துருக்கேன், 1000 கொடுத்துருக்கேன், இந்த கொஸ்டினுக்கு 5000 கொடுக்குறேன். யாராவது வந்து சொன்னீங்கன்னா ஜோதிடத்தை நீர் நிஜமான ஜோதிடத்தை வளர செய்ய வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய குழுவினுடைய நோக்கம். அதனாலதான் வீடியோவும் தொடர்ந்து நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த மார்ஸினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வீட்டிற்கும் அதே போல சில பிரின்சிபிள்ஸ் வைத்திருக்கார் கடவுள். என்ன அப்படின்னா, இது முதல் பிரின்சிபிள். இது போன்று 3 லேயர் ஆஃப் பிரின்சிபிள் ஒவ்வொரு பாவத்துக்கு இருக்கு. அப்போ ஒரு பாவத்துல ஒரு பிரின்சிபிள் தான் வந்து நம்ம பார்த்துருக்கோம். காலபுருஷ தத்துவப்படி உன்னுடைய பாடியை எப்படி நீ பயன்படுத்துகிறாயோ, உன்னுடைய எனர்ஜி சிஸ்டத்தை எப்படி மெயின்டைன் செய்கிறாயோ, அதன் மூலமாகத்தான் 1, 8, 10 ஆகிய பாவங்களில் லாஞ்சிவிட்டி கொடுக்கப்படும்.
பராமரிப்பு.
அப்போ 120 டிவைடட் பை 3 எவ்வளவு?
40.
40. அதுதான் நவாம்சம்.
ம்.
அதுதான் நவாம்சம் என்று சொல்றோம்.
நவாம்.
அப்ப அந்த நவாம்சத்திலையும் இதே அர்த்தத்தை 40ல கொண்டு போய் வச்சுட்டார். அப்ப 40 என்பது டைரக்டா நவாம்சத்தை குறிக்கக்கூடிய ஒரு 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 பார்ட்டாக கொடுத்து விட்டார் என்று சொன்னார். அப்ப அது போன்ற ஒவ்வொரு சீக்கிரட்டையும் கரெக்டா டிஃபைன் பண்ணி மேத்தமெட்டிக்ஸ்ல டேலி பண்ணி கரெக்டா அங்கங்க கொடுத்துருக்காரு. அப்போ ஒரு பாவத்தின் மூலமாக இந்த பாவத்தில் நீ செய்யக்கூடிய நல்ல வேலைகள், நல்ல வேலைகள் என்ன சொல்றது, உன்னுடைய பிரெயினை சரியாக யூஸ் செய்து, உன்னுடைய எக்ஸசைஸ் எல்லாம் சரியாக செய்து 1, 8, 10 பாவங்கள் மூலமாக எனர்ஜியை மேனேஜ் செய்ய அறிந்து விட்டால் உனக்கு நல்ல ஹெல்த் கிடைக்கும், லாஞ்சிவிட்டி கிடைக்கும், பாவ ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். மெயினா வந்து ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், பலசாலி பலம் கிடைக்கும். எதுக்கு பலம்?
செவ்வாயோட காரகமே அதானே. ம்.
பலம் எதுக்கு பலம் அப்படின்னா, உன்னுடைய வேலைகளை செய்யக்கூடிய அந்த பலம்.
ம்.
உன்னுடைய வேலையை இன்னொருத்தன் செய்ய முடியாது இல்லையா?
ம்.
அவன் அவன் வேலையை அவன் தான் செய்யணும். அப்ப அந்த வேலைகளை செய்யும் பொழுது நமக்கு ஒரு சில பலம் தேவைப்படுகிறது. அந்த பலத்தையும் இதே செவ்வாய் மூலமாக தான் வந்து கடவுள் வந்து அதை பிளஸ் பண்ணி அங்க வச்சிருக்காரு. ஆனா நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, ஐயோ எனக்கு ஏதோ திடீர்னு ஹெல்த் ப்ராப்ளம் வந்துருச்சு, எனக்கு திடீர்னு அது வந்துருச்சு இது வந்துருச்சுன்னா எதுவுமே தன்னைத்தானே வராது. அப்போ 3 விதமான ஹெல்த் இஷ்யூஸ் வந்து நேச்சுரலி த்ரூ பர்த் அவங்கவுங்களுடைய ஜீன்ஸ் மூலியமா வருவது. ரெண்டாவது உங்களுடைய ஓன் சைக்கிள், அதாவது உங்களுடைய லைஃப் பிஹேவியர் மூலமாக வரக்கூடியது ரெண்டாவது வகை. மூணாவது வகை உங்களுடைய ஸ்டேட்டஸ், இப்ப இருக்கிற ஸ்டேட்டஸின் மூலமாக வரக்கூடிய சில தவறுகள் நாம் செய்யும் பொழுது அதுவும் அந்த ஒன்னாவது வீட்டின் மூலமாக தான் வரும். சில பேர் சோசியல் ட்ரிங்கிங் அப்படின்னு சொல்லி போறோம். அந்த சோசியல் ட்ரிங்கிங் நாளடைவில் அது டெய்லி ட்ரிங்கிங் லெவலுக்கு வந்துடும். அப்ப அந்த டெய்லி ட்ரிங்கிங் வரும் பொழுது அது எதை அஃபெக்ட் செய்யும் அப்படின்னா, ஏதோ ஒரு பாடி பார்ட்டை அஃபெக்ட் பண்ண போகுது.
அடிக்ஷன்.
அப்ப செவ்வாயினுடைய அந்த பலத்தை அது ஒவ்வொரு பார்ட்டு போயிருச்சுன்னா செவ்வாயோட பலம் குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு அர்த்தம். அப்ப அது டைரக்டா 1, 8, 10 லாஞ்சிவிட்டி பாவத்திலேருந்து கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி 60 வயசுலயே போயிட்டா அப்படின்னா, அது 60 வயசுல போவதற்கான காரணம் நாம் செய்யக்கூடிய தவறுகள். அந்த ஒன்னாவது வீட்டு மார்ஸ் மூலியமாக அவர் ரிசல்ட்டை கொடுப்பார். நல்லது செஞ்சேன்னா நல்ல ரிசல்ட் கொடுப்பார், கெட்டது செஞ்சேன்னா அதே கெட்ட ரிசல்ட்டை கொடுப்பார். ஏன்னா மார்ஸ் வந்து 2 நல்ல வேலையும் செய்யும்.
ரெண்டு நல்ல வேலைன்னா ஒன்று எனர்ஜி கொடுத்து உன்னை பலசாலி ஆக்குவதும் அவரே, அதே போன்று அவரை கெட்டவராக மாற்றி அவரை பனிஷ் செய்யக்கூடியதும் அவரே. அப்ப அதை தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்பட வேண்டும். அப்ப இதுதான் இன்னையோட வீடியோ. இந்த கொஸ்டினுக்கு நிறைய பேர், சில 2-3 பேர் கரெக்டாக ஆன்சர் கொடுத்தாலும் எக்ஸ்பிளைன் பண்ணுவதில் தான் அதனுடைய சீக்ரெட் இருக்கு. ஜஸ்ட் பை ஸ்ட்ரென்த்தோ ஹெல்த்தோ அப்படி கொடுக்கறதுனால ஆன்சருக்கு வந்து கரெக்டுன்னு நான் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அந்த எதனால் அப்படிங்கிறத கிளியரா டிஃபைன் பண்ணணும். அது 1, 8, 10 பாவங்கள், எனர்ஜி சிஸ்டம், இது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுவது யாரோ அவருக்கு தான் நம்ம ஜோதிடத்திலிருந்து அவருக்கு வந்து நமக்கு கரெக்டான ஜோதிடத்தினை ஆதரிக்க முடியும். இல்லைன்னா ஆதரிக்க முடியாது. அப்ப ஆக இந்த வீடியோ மூலமாக இதை நிறைவு செய்து கண்டினியூ பண்றோம். ஓகே, நன்றி.
Thank you.